இந்த பொதுக்குழு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்குழு கூட்டி மீண்டும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய மாநில தலைவராக என்னை இந்த பொதுக்குழு முறைப்படி தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள் என்ற மகிழ்ச்சியை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த பொதுக்குழுவிலே வைக்கப்படுகின்ற தீர்மானம் உங்களுக்கு எல்லாம் பத்திரிகை செய்திக்காக நாங்கள் அனுப்புகிறோம். இப்பொழுது நாங்கள் விழாவை சிறப்போடு நடத்த வேண்டும். அதில் முக்கிய மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள் மற்றும் அனைவரும் இங்கே கலந்திருக்கின்றார்கள். மகளிர் பொறுப்பாளர்கள் எல்லோருமா கலந்திருக்கின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். வேற எது கேள்வி கேட்கலாம் கேட்கலாம்.
மீண்டும் தலைவராக தேர்வு செஞ்சதுக்கு எங்கள் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார்.
நன்றி நன்றி நன்றி.
ஓகே, மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? பாஜக கூட்டணியில் இருக்கீங்க, அவர் பொதுச்செயலாளர் போய் மத்திய உள்துறை அமைச்சர் சந்திச்சிருக்காரு, செங்கோட்டையனும் தனியாக போய் சந்திச்சிருக்காரு. மீண்டும் கூட்டணி உருவாவதற்கான சூழல் இருக்குதா?
ஜனநாயகத்தில் யார் வேண்டாலும் யாருடனும் சேரலாம், இது மரபு. சந்தித்திருக்கார்கள், அதனுடைய முடிவு வெளிப்படவில்லை. வெளியில வந்தோம் நாங்கள் உங்களுக்கு தெளிவாக சொல்றோம்.
என்ன காரணம்? முடிவுக்கான காலதாமதம் என்ன?
இல்ல, பேச்சுவார்த்தை தானே முதல்ல ஆரம்பிச்ச உடனே முதல்ல முடிவு எடுக்க மாட்டாங்களே. எந்த அரசியல் கட்சி வந்து கூட்டணி வந்து முடிவு எடுத்து சொல்லுது? இப்போ திமுக சொல்லியிருக்கா? யாருமே சொல்லலையே. கூட்டணி அமையும், நல்லபடியாக அமையும் என்று எதிர்பார்க்கிறேன்.
ஓகே, இந்த தமிழக பிரச்சனைக்காண்டி சந்திக்க போகக்கூடிய பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி ஏன் 4 கார் மூலமாக தனித்தனியாக அப்படியே கொள்ளையடிக்கிற மாதிரி போகிறான்னு சொல்லி முதலமைச்சர் விமர்சனம் பண்ணியிருக்காரு.
அரசியலில் வந்து எதிர்கட்சிகளை விமர்சனம் செய்வது, எதிர்கட்சிகள் வந்து ஆளுங்கட்சியை விமர்சனம் செய்வது வந்து இது நடைமுறையாக தொன்று தொட்டு பல நூற்றாண்டுகளாக இருந்துகிட்டு இருக்கு. இது ஒரு பொருட்டு அல்ல. அவர் எந்த காரில் போனால் என்ன, இது ஒரு பெரிய விஷயமா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அமித்ஷா அவர்களையும் அண்ணன் எடப்பாடி அவர்கள் போய் சந்திச்சிருக்கிறாரு. என்ன ஆலோசனை செய்தார் என்று அவரும் சொல்லவில்லை, இவரும் சொல்லவில்லை. கூட்டணி நல்லபடியாக அமையும் என்று சொல்லியிருக்காரு. அதனால நம்ம எதிர்பார்க்கிறோம், கூட்டணி எல்லாம் ஒன்றா சேர்ந்தா பலம், அந்த பலத்தை எதிர்பார்க்கிறோம்.
ஆனா இப்ப கூட்டத்துல வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்காக எதனா கோரிக்கை வைக்கிறீங்களா?
இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்ததுனால கொஞ்சம் ஆளுங்கட்சிக்கு திமுக கொஞ்சம் பயம் இருக்குன்னு அர்த்தம். அதனால அவங்க குழப்புறாங்க, அந்த காரில் போறாங்க, இந்த காரில். அது தவறு தான். எந்த காரில் போனாலும் அதை விமர்சனம் செய்யக்கூடாது, அது தவறு. ஆனால் அவங்களுக்கு ஒரு பயம் வந்திருக்கு. பார்ப்போம், தேர்தல் நேரத்தில் சந்திப்போம்.
ஆனா தீர்மானங்கள் சொல்றீங்கல்ல, இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதனா தமிழக அரசுக்கு
ஆமாம், நான் கோரிக்கை வச்சிருக்கேன். ஜாதி வாரிய கணக்கெடுப்பு வைக்கணும்னு சொல்லி வச்சிருக்கேன்.
இப்போ அவங்க வந்து ஒன்றிய அரசு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு
இல்லை, அவங்களுடைய கோரிக்கை வந்து ஒன்றிய அரசு பண்ணணும்னு சொல்வது பொத்தாம் பொதுவாக மக்களை ஏமாற்றுகின்ற தன்மை. மாநில அரசு ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து மத்திய அரசுக்கு சப்மிட் பண்ண வேண்டிய மரபு இருக்குது. அதை ஏன் இவங்க செய்வதற்கு மறுக்கிறாங்க? எல்லாத்துக்குமா மத்திய அரசு மேலேயே பழி சொல்றது தப்பு இல்லை, அது தவறு. நீங்க எடுங்க, அரசியல் கட்சி தலைவர்களுடைய கூட்டங்களை போடுங்க, நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து போய் மத்திய அரசு ஒப்பந்தம் பண்ணி ஜாதிவாரி கணக்கெடுப்பை நம்ம நடத்த சொல்லுவோம். அது ஒரு தப்பு இல்லையே.
அண்ணாமலை வந்து நேற்றுக்கும் சொல்லியிருக்காரு, முன்னால் நான் எடுத்த முடிவு தான் அதிமுக பிஜேபி இணைந்தால் கட்சி வந்து நான் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நான் பார்க்கல, இல்லை முன்னால் நடந்த செய்தியெல்லாம் நான் படிச்சிருக்கேன்.
அதுதான் இப்போ சமீபத்திலையும்
இப்போதைக்குள்ள அமித்ஷாஜியை சந்தித்த பிறகு வந்து அந்த மாதிரி நியூஸ் வெளியில வரல. பழைய செய்தி தான் நீங்க பார்த்து சொல்றீங்க.
இல்லை, நேற்று விமான நிலையத்தில் பேசியிருக்காரு.
நேற்று விமான நிலையத்தில் பேசியிருக்காரு.
என்ன பேச நேற்று நான்
ஒருவேளை அதிமுகவும் பாஜக கூட்டணி சேர்ந்தால் நான் மாநில தலைவர் பொறுப்புலேருந்து நான் விலகி கிளைகிறேன் கேட்குறேன்னு சொன்னேன்.
அது அவங்க தலைமை எடுக்கிற முடியல போய் நம்ம என்ன செய்ய,
இப்போ அதே நிலைப்பாட்டில் தான் நான் இருக்கேன் அப்படிங்கிறாரு.
இதே நிலைப்பாடு தான் நான் இருக்கேன்னு சொல்லியிருக்காரு.
இருக்கலாம் இல்லாம இருக்கலாம். அது தலைமை எடுக்கிற முடிக்கு அவங்க கட்சி கட்டுப்பாடை அவர் ஏற்றுக்கணும், அதான் முறை. அது அவங்க தான் சொல்லணும், நான் சொல்ல முடியாது. இல்ல அது நான் சொல்ல முடியாது.
இப்போ அரசு ஊழியர்களுக்கான அந்த பதவி உயர்வுக்கு இடஒதுக்கீடு முறை கொண்டு வரப்படும், அதுக்கு தனி சட்டம் கொண்டு வரப்படும் தமிழக முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. இதுக்கு அரசு அந்த ஊழியர் சங்கம்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது ஆதி திராவிடர்களை மையப்படுத்தி சொல்கிறாங்க.
ஏன்னா 4 வருஷமா ஒண்ணும் செய்யாம, ஒரே நிமிஷம், 4 வருஷமா ஒண்ணுமே செய்யல. ஓய்வூதியத்தை பத்தி பேசிட்டாங்க ஆரம்பத்தில் தேர்தல் அறிக்கையில முதலமைச்சர் சொன்னாங்கல்ல, இது வரைக்கும் நடைமுறைப்படுத்திருக்காங்க. இந்த தேர்தல் காலகட்டம் நெருங்கி வருவதனால் ஒரு பொய் பிரச்சாரத்தை பரப்புகின்றார்கள் திமுக. அதுதான் உண்மை. அது அவருக்கே மனசாட்சிக்கு தெரியும், தேர்தல் வரப்போகுது, அப்ப என்னத்தையா சொல்லிவிட்டா மக்கள் ஏமாந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தவறு.
சட்டமன்றத்தில் வந்து முதலமைச்சர் சொன்னாங்க, வகுப்பு வாரியத்துக்கு வந்து நான் அது வந்து பிஜேபி வந்து வெளியே இப்போ வந்து அவங்க ஆதரிக்கிறாங்க, இஸ்லாமியர்கள் பாதிப்பு வரும்னு சொல்லிட்டு தான் வந்து தமிழக அரசும் எல்லா கட்சிக்காரும் சேர்ந்து தான் எதிர்கட்சி எல்லாருமே கோரிக்கையை வந்து அது ஒரு படத்தை நிறைவேற்றிருக்காங்க. பிஜேபி மட்டும் ஏன் வேலை சொல்லிச்சு?
வகுப்புவாதம் வந்து
வக்பு வாரிய போர்டு, வக்பு வாரிய
வக்ஃபு வாரியத்துல ஊழல் நடக்கலையா சொல்லுங்க, நானே கேட்கிறேன். வக்ஃபு வாரியத்துல ஊழல் நடக்கலையா? இது முதலமைச்சர் தெரியாது, எல்லாருக்கும் தெரியும் தானே. அதுல இருந்து சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. முதலமைச்சர் தெரியுமில்ல, இத்தனை ஆட்சி இத்தனை முறை ஆண்டிருக்காங்களா, வக்ஃபு வாரியத்துல ஊழலே இல்லைன்னு அவங்கள புது வெள்ளரிக்கை சொல்ல சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன். தவறு.
சார், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மும்மொழி கொள்கையை வந்து எதிர்க்கிறாங்க. உங்களோட நிலைப்பாடு என்ன சார்?
நான் மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறேன். அவங்க அங்க என்ன சொல்றாங்க, மத்திய அரசு மும்மொழி கொள்கையில இந்தியாவில் உள்ள மாநில மொழிகளை தெளிவா சொல்றாங்க, இந்தியன்னு சொல்லவே இல்லை. எந்த மொழியாவது ஒரு மொழியை கற்றுக்கொள்வது தவறல்ல. நாங்களும் அதான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அதைத்தான் சொல்றோம். மொழி கற்றுக்கொள்வது தவறில்லை. அதனால இந்திய திணிக்கிறாங்க திணிக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு பொய் பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில் விஷத்தை தூண்டுறாங்க. அது தவறு. மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளப்படாது. படிக்க சொல்ல என்னங்க தவறு?
2026 தேர்தலில் திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் நேரடி போட்டி அப்படிங்கிறார் திரு விஜய்.
இதை வந்து எப்படி சொல்றது, கேலி கூத்தா இருக்கு. அது அவர் சொல்றாரு, தேர்தல் நேரத்தில் பார்ப்பேன், மக்கள் சொல்லட்டுமா? அதை போட்டிங்கிறத மக்கள் தான் சொல்ல முடியும், நீங்கள் தான் சொல்ல முடியாது. மக்கள் நிர்ணயம் பண்ணுவார்கள் யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும், யாரை தேர்ந்தெடுக்க கூடாது என்பதை மக்கள் நினைவு செய்வாங்க. அவங்க தான் முடிவு செய்வாங்க. அந்த நேரத்தில் பார்ப்பேன்.
ஆதிதிராவிடர் மாணவர்களுக்கு அந்த விடுதியில் இருக்கவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த உணவு படி வந்து உயர்த்திருக்காங்க 350 ரூபாயா. ஆனால் வந்து உணவு வந்து தரமாக இல்லை, அது தேவையில்லாமல் மறுபடியும் வந்து வெளியே ஒரு ட்ரம் அடிப்படையில் வெளியே விற்கிறாங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
உண்மையா ஒண்ணு சொல்றேன், ஆதிதிராவிடர் நலத்துறையில இருக்கப்பட்ட பள்ளிகள் இருக்கிற ஹாஸ்டல்ஸ் முதல்ல அதை சரிபட சொல்லுங்க. கக்கூஸ் கூட சரியில்லைங்க. பிள்ளைங்கள்லாம், பொம்பளை பிள்ளைங்கள்லாம் அங்கே போய் அழுதுங்க. உதாரணத்துக்கு கோயில்பட்டியில போய் பாருங்க, பல ஆதிதிராவிட நலத்துறை நடத்துகின்ற பள்ளிகள் இதெல்லாம் போய் பாருங்க, ஒரு சுத்தம் கிடையாது, சுகாதாரம் கிடையாது, அவங்க பாத்ரூம் கூட போறதுக்கு வழி இல்லை. இதெல்லாம் போல சரிப்பட சொல்லுங்க, அதுக்கப்புறம் இங்க வாங்க.
தலைவர, தொகுதி வாரி சீரமைப்புல வந்து உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
நான் தொகுதிவாசிகளுக்குள்ள நான் வந்து
கம்மியாகுதுன்னு சொல்லி ஒரு விமர்சனம் திமுக வைக்கிறாங்கல்ல, தொகுதி கம்மியாகும் அப்படின்னு.
இந்த தகுதி மறுவரையில் விவகாரத்தில் 39லேருந்து
அதாவது தொகுதி வாரி சீரமைப்புல வந்து நான் வந்து ஆதரவு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தெரியல, முதலமைச்சர் மீட்டிங், ஆல் பார்ட்டி மீட்டிங்கில் நாங்கள் போய் கலந்து முழுமையாக ஆதரவு கொடுத்தோம். அதாவது தொகுதி வாரியை வந்து கம்மியாக கூடாது, குறைத்து வரக்கூடாது. இப்போ இருக்கிற எவ்வளவு தொகுதி இருக்கு? 39 39 தொகுதி இருக்கணும். அது அமித்ஷா கிளியரா சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டில் தொகுதி வாரி சீரமைப்பில் எந்த அமைப்பு, எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நாங்கள் குறைக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்காரு.
இல்லை மக்கள்
பாராளுமன்ற தொகுதி ஒண்ணு கூட குறைக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காரு.
தொகை அடிப்படையில் நீங்கள் தொகுதி மறுவரை செஞ்சால் நிச்சயமாக குறையும். நீங்கள் எழுத்துப்பூர்வமாக கொடுக்கணும் முதலமைச்சர் மத்திய உள்துறை அமைச்சர்
எங்களுக்கு அப்படின்னு சொன்னா 61 தொகுதி வரணும், 62 தொகுதி வரணும். மறுசீரமைப்பு வந்தா 62, 7.18% வரணும். 62 தொகுதி வரணும். அது வந்தா வரையும், குறைக்கக்கூடாது, கூட்டினாலும் வரையும்.
அதை எழுத்துப்பூர்வமாக கொடுக்கணும் முதலமைச்சர் கேட்குறாங்க.
ஏங்க ஒரு உள்துறை இப்போ எல்லாமே எழுத்துப்பூர்வமா ஆளுங்கட்சி கொடுக்கும்.
நீங்கள் வாய் சொல்ல சொல்கிறீங்க.
நான் இப்போ கேட்குறோம்ல, ஒரே ஒரு ஒன்றை கேட்குறேன், ஆதிதிராவிட நலத்திற்குள்ள மக்களுக்கு என்னென்ன செய்யணும் அவங்க எழுத்துப்பூர்வமாக கொடுக்க முடியுமா? அவங்க வாய்மொழி சொல்லியிருக்காங்க. அது வாய் எழுத்துப்பூர்வமா தேவைன்னு சொன்னா அது நம்ம எல்லாரும் சேர்ந்து கூட கேட்போம். அது ஒன்று மாற்ற முடியும். அன்னைக்கு திமுக கூட்டத்திலே அதை தான் சொல்லிட்டு வந்திருக்கேன். ஆல் பார்ட்டி மீட்டிங்ல கண்டிப்பாக குரல் கொடுக்கும். அதுக்கு யாரு முன்னின்று நடத்துறாலும் அதில் குரல் கொடுப்போம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தான், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம ஊரை பாருங்க, அடுத்த ஊரை பத்தி நீங்க ஏன் பேசுறீங்க? தமிழ்நாட்டை மட்டும் பேசுங்க. அடுத்த ஊர்ல போய் நம்ம நாடா பண்றது நீங்க யாரு? நம்ம தமிழ்நாட்டை பேசுங்க. அடுத்த மாநிலத்துல இங்க அங்க கொடுத்தா இங்க கூடும், அங்க பக்கத்துல பக்கத்து மாநிலத்துல கூடுச்சுன்னா இங்க கூடுன்னு நான் சொல்றேன்.
பாஜக அல்லாத மாநிலங்களை வந்து நெருக்கடி கொடுக்க வந்து அந்த மக்கள் தொகை அடிப்படையில் கொண்டு வராங்க அப்படின்னு முதலமைச்சர் வினவுறார்.
அப்படி ஒரு குற்றச்சாட்டு, அப்படி ஒண்ணு தெளிவா சொல்லுங்க.
அவ்வளவுதான். அதை நிவர்த்தி செய்யணும், அவ்வளவுதான். குற்றச்சாட்டு யார் வேணாலும் பழி போடலாம், அது தவறு. குற்றச்சாட்டு சொல்லக்கூடாது, உண்மையா இருந்தா சொல்லுங்க.
தமிழ்நாட்டில் திமுகவை தவிர மற்ற கட்சி கூட்டம் நடத்தினா அதை தடை பண்றாங்களா? அது உங்களுடைய கண்டனம்?
இல்ல, அது மாதிரிலாம் ஒரு வாய்ப்புகள் இல்லை, தடை பண்ண முடியாது.
நிறைய பண்ணிட்டு இருக்காங்க.
இங்க ஏதாவது ஒண்ணு உதாரணம் சொல்லுங்க.
உங்க கட்சிக்கே ஒரு தடை விதிச்சிருக்காங்க.
என்ன கொடி கட்டக்கூடாது, கொடி கட்டக்கூடாது.
அனுமதி மறுக்கப்பட்டது, கொடிகள் நடக்கூடாது, போஸ்ட் ஓட்டக்கூடாது. ஆனா அவங்க மட்டும் ஓட்டுறாங்கல்ல.
அதாவது தடை என்பது ஒரு நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? கொடிகளை எல்லாம் அகற்ற வேண்டும், அகற்றினால் சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க.
பொது இடங்கள்ல.
இது பொது இடங்கள்ல. இதை முதல்ல திமுக நடைமுறைப்படுத்துச்சுன்னா எங்கிட்ட கேளுங்க. அவங்க நடைமுறை இப்போ நான் வரும்போது பார்த்தேன், பொது இடத்துல பெரிய பெரிய கொடி பறந்துக்கிட்டு இருக்கு. நீதிமன்றத்தை அவமதிப்பது மதிக்காது யாரு? ரூலிங் பார்ட்டி. அவங்க மதிக்கட்டும், அதுக்கப்புறம் எங்களை கேளுங்க.
இல்லை, பொதுச் செயலாளர் திரு துரைமுருகன் அறிக்கையை விட்டுருக்காங்க, பொது இடங்களில் எங்கெல்லாம் கொடி கம்பம் இருக்கோ அதெல்லாம் அகற்றுங்கன்னு சொல்லி நிர்வாகி.
அறிக்கையா இருக்கு. நான் சொல்ற மாதிரி சொல்லுவேன், நீ கேட்காதுன்னு அர்த்தம். இதுதான் உண்மை. நான் சொல்ற மாதிரி சொல்லுவேன், நீ யாரும் கேட்காதங்க.
தலைவர், தீர்மானங்கள் ஒரு முக்கியமானதை சொல்லுங்க.
சட்டமா போட சொல்லுங்க, சட்டமா போட. அது இப்ப நான் பத்திரிகை செய்தி கொடுத்துட்றேன். ஒன்னே ஒண்ணு மட்டும் வாசிக்கிறேன். மானுட சமத்துவத்திற்கான பாதையை உருவாக்கும் தேவேந்திர குல வேளாளர்களின் எஸ்சி பட்டியலிலிருந்து வெளியேற்ற கோரிக்கை குறித்த தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. எஸ்சிலிருந்து வெளியில போச்சு. இது முக்கிய தீர்மானம். அதான் நிறைய தீர்மானங்கள் இருக்கு. நாங்க பத்திரிகை
கழக பொதுச் செயலாளர் ரெண்டு சொல்லலாம்.
ஜாதி வாரிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் சமத்துவ மின்னணு குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. கல்வி மற்றும் மும்மொழி கொள்கை குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. மக்களவை தொகுதி மற்றும் சட்டமன்ற மறுசீரமைப்பு குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தமிழக மீனவர்கள் பாதுகாப்பு குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. மற்றும் ஏனைய தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகிறது.
தமிழ்நாட்டில் வந்து 5 முறை தேர்தலை வந்து எப்படி பாக்குறீங்க?
மும்முனை போட்டி நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, குறையும். அஞ்சு முறை போட்டி இல்லை.
வழக்கத்தை விட இந்த தேர்தல் எப்படி இருக்கு நினைக்கிறேன்?
நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
2026
பாருங்க, தேர்தல் பார்ப்போம், நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்கிறேன்.
என்டிஏ கூட்டணி வலுப்பெறுமாறு
இந்திய கூட்டணி வந்து தலைமை வந்து பிஜேபி அரசு அவங்க தான் இந்திய அரசு. தமிழ்நாட்டுடைய தலைவர் யார் என்பது அவங்க தான் முடிவெடுப்பாங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் இந்தியா சேர்ந்து பயணிக்கிறோம். அது சொல்ல முடியாது, தேர்தல் காலகட்டத்தில் தான் சொல்ல, இந்த சூழல சொல்ல முடியாது. இப்ப நான் வந்து 8 மாசத்துக்கு 3 மாசத்துக்கு கடைசி காலகட்டத்தில் நிர்ணயம் பண்றதான அரசியல். கடைசி காலகட்டத்தில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய நிலைப்பாடு இந்த மாதிரி பொதுக்குழு கூட்டி செயற்குழு கூட்டி அதில் முடிவெடுத்து நாங்கள் தெளிவா சொல்லுவோம்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக வரணும்னு எதிர்பார்க்குறீங்களா? தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக மீண்டும் வரணும்னு எதிர்பார்க்குறீங்களா?
எல்லாரும் கூட்டணி சேர்ந்தா நல்லது தானே.
தமிழக முதலமைச்சர் வன்கொடுமை சட்டம் குறைஞ்சிருக்குன்னு நேற்று அறிவிக்கப்பட்டிருக்காரு.
அறிக்கை அறிக்கையாக தான் இருக்குது. இது வரைக்கும் எல்லாமே அறிக்கையாக தான் போயிட்டு இருக்கு. நடைமுறைப்படுத்த எனக்கு விருப்பம் இல்லை.
அண்ணே, தமிழ் தேசிய அண்ணே
எத்தனை படுகொலைகள் நடக்குது.
அண்ணே தலைவரே,
எல்லோரும் இன்றைய இஃப்தார் நிகழ்ச்சி நடைபெற்று இருக்கிறது. சிறுபான்மை மக்களாக இருக்கின்ற ரம்சான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லாருக்கும் ரம்சான் வாழ்த்துக்கள். இஸ்லாம்.
அண்ணா, ஒரே ஒரு கேள்வி அண்ணே, ஒரே ஒரு கேள்வி. தமிழ் தேசிய கருத்தாக்கம் வந்து வலுப்பெற்று வருகிறது, அதை நீங்கள் ஆதரிக்கிறீர்களா? தமிழ் தேசிய அரசியல் கருத்தாக்கம் வலுப்பெற்று வருகிறது.
தேசியத்தை
தேசிய ஜனநாயக கூட்டணி இடம் விருப்பம் நினைக்கிறீங்களா?